அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வன்னியர் சங்க தலைவர் சிதம்பரத்தில் உண்ணாவிரதம். உச்சக்கட்ட டென்ஷனில் ராமதாஸ் அன்புமணி. வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் நலனிற்காக உருவாக்கப்பட்ட சங்கம். பின்பு இந்த சங்கத்தின் அமைப்புகள்தான் பாட்டாளி மக்கள் கட்சியாக விரிவாக்கம் செய்யப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தாய் கழகம் வன்னியர் சங்கமே. இது ஆரம்ப கட்டத்தில் வன்னியர்களுக்காக உருவாக்கப்பட்ட சங்கம் என்பதனால் அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக்கப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரமிக்க பொறுப்புகளில் ஒன்று வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் பொறுப்பு. இது நெடுநாட்களாக காடுவெட்டி குரு அவர்களிடம் இருந்து வந்தது. எனவேதான் பாட்டாளி மக்கள் கட்சியினரும் வன்னியர்களும் காடுவெட்டி குருவை மாவீரன் குரு என்றுதான் அழைப்பார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் அவர் இறந்துவிட்டார். அதன் பின்பு அந்த தலைமை பதவிக்கு புதா. அருள்மொழி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். இவர் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஏற்கனவே புதா. அருள்மொழி இந்த பதவிக்கு தகுதியற்றவர் என்ற ஒரு விமர்சனம் எழுப்பப்பட்டு வந்தது. ஆனால் பூத்தா அழகிரி அவர்கள் காடுவெட்டி குருவை போன்று எடுத்தோம் கவிழ்த்தோம் என எதையும் பேச மாட்டார். வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்றும் பேச மாட்டார். மேலும் அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் போன்றோர்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார். அவர்கள் கிழித்த கோட்டை தாண்ட மாட்டார் என்பதனால்தான் இந்த பதவி அவருக்கு வழங்கப்பட்டதாக ஒரு சில விமர்சனமும் முன்வைக்கப்பட்டு இருந்தது. திடீரென நேற்று வன்னியர் சங்கத்தின் மாநில தலைவரான புதா. அருள்மொழி அவர்கள் ஒரு மெசேஜை வன்னியர் சங்க நிர்வாகிகளுக்கு அனுப்பியிருந்தார். அதில், நான் மே மாதம் ஒன்பதாம் தேதி சிதம்பரத்தில் உள்ள காந்தி சிலை அருகே உண்ணாவிரதம் இருக்கப் போகின்றேன். எனவே வன்னியர் சங்கத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு உண்ணாவிரதத்தை சிறப்பிக்க வேண்டும் என அந்த மெசேஜில் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதனை பார்த்த ராமதாஸ் உச்சக்கட்ட டென்ஷன் ஆனதாக கூறப்படுகிறது. நாம் மே பதினோராம் தேதி சித்திரை முழுநிலவு திருவிழாவை நடத்த உள்ளோம். இதற்காக பல்வேறுபட்ட இடர்பாடுகள் வந்தது. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுதுதான் பல்வேறுபட்ட போராட்டங்களுக்கு பின்பு இந்த மாநாட்டை கூட்டியுள்ளோம். இந்த மாநாடு நடத்தக்கூடாது என்பதற்காக பலர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார்கள். அதையும் மீறி நாம் மாநாட்டை நடத்துகிறோம். காவல்துறையும் நீதிமன்றமும் சேர்ந்து நாற்பத்தி இரண்டு விதிமுறைகளை வகுத்துள்ளது. அதன்படிதான் நாம் மாநாட்டை நடத்த உள்ளோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தாய் அமைப்பான வன்னியர் சங்கத்தின் தலைவர் உண்ணாவிரதம் இருக்கப் போகிறேன் என்பது எந்த விதத்தில் நியாயம்? இந்த மாநாடே பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் இணைந்து நடத்தக்கூடிய மாநாடுதான். அப்படி இருக்கும் பொழுது அருள்மொழி ஏன் இவ்வாறு செய்கிறார்? அவரை சமாதானப்படுத்துங்கள் என ராமதாஸ் அவர் மகள் காந்தியிடம் பேசியதாக சொல்லப்படுகிறது. காந்தி மற்றும் அன்புமணி ராமதாஸ் போன்றோர்கள் பூத்தா அருள்மொழியை சமாதானம் செய்ததாக கூறப்படுகிறது. புதா. அருள்மொழி அவர்கள் கூறியது, நான் வன்னியர் சங்கத்தின் தலைவராக இருக்கின்றேன். ஜே குரு அவர்கள் தலைவராக இருக்கும் பொழுது அனைத்து விதமான அதிகாரங்களும் அவரிடம் இருந்தது. ஆனால் என்னிடம் அதிகாரங்கள் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். ஆனால் எந்த முடிவையும் என்னால் எடுக்க முடியாது. தற்பொழுது வன்னியர் சங்கம் சார்பில் மாநாடு நடத்துகிறோம் என்று கூறுகிறார்கள். இதுவரையிலும் என்னிடம் ஒரு சிறிய ஆலோசனை கூட நடத்தவில்லை. எனக்கு எந்தவிதமான அழைப்பும் விடுக்கப்படவில்லை. ஏன் மாற்றுக் கட்சியைச் சார்ந்த பல்வேறு நபர்களுக்கு அழைப்பு விடுக்கிறார்கள். ஏன் திருமாவளவனை கூட நேரில் சந்தித்து அழைத்தார்கள். ஆனால் எனக்கு ஒரு சிறிய அழைப்பு கூட விடுக்கவில்லை. ஆனால் நான் வன்னியர் சங்க தலைவர். வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான் இணைந்து இந்த மாநாட்டை நடத்துகிறது என்று கூறுகிறார்கள். அப்படியென்றால் நான் தலைவராக எதற்கு இருக்க வேண்டும்? பதவியில் இருந்து கொண்டு வெறுமனே இருப்பதற்கு பதிலாக பதவி இல்லாமல் இருந்து விடலாம் என தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் தற்பொழுது மாநாடு என்பதனால் அதற்காக முழுக்கட்ட பணியில் தாம் தயார் செய்து வருகிறோம். இதுபோன்ற சூழ்நிலையில் அருள்மொழி அவர்களினுடைய எந்தவிதமான குற்றச்சாட்டையும் நாம் நிராகரிக்க முடியாது. அவரை சமாதானம் செய்து மாநாட்டிற்கு அழைத்து வாருங்கள். மாநாடு முடிந்த பின்பு அவரது கோரிக்கை என்ன என்பது பற்றி நாம் பேசிக்கொள்ளலாம். இப்பொழுது அதை பற்றி எதையும் பேச வேண்டாம் என ராமதாஸ் கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் அன்புமணி இதனால் மிகுந்த அதிருப்திக்கு ஆளாகியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியில் யார் தலைவர் என்று தந்தை மகனுக்கு இடையே அதிகார போட்டி நிலவுவதாக பத்திரிகைகள் தினசரி குற்றச்சாட்டை முன்வைத்து எழுதி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் வன்னியர் சங்கத்தின் தலைவரும் இதுபோன்று செய்வது எந்த விதத்தில் நியாயம்? மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் கோகா மணியும் ஒரு பக்கம் நமக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுகிறார். தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலும் வன்னியர் சங்கத்திலும் உள்ள தலைவர்கள் தன்னை ஓரம் கட்ட வேண்டும் என நினைக்கின்றார்களா என தனது ஆதரவாளர்களிடம் புலம்பியுள்ளதாக சொல்லப்படுகிறது. நன்றி.